அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள், அதற்குரிய படங்களும். அனுபவ மொழிகள். மணி மகுடங்கள் மனிதர்களால் செய்யப்படுகின்றன. ஆகவே அவை எந்த சிரசுக்கும் பொருந்தக்கூடியவை. ஒரே சிரசில் அவை அமர்ந்திருந்தால் சிருஷ்டி நாயகனின் இயக்கம் புரியாமல் போய்விடும். காலங்களே சிரசுக்களை நிர்ணயிக்கின்றன. சிரசு அப்படின்னு சொன்னால் தலைன்னு அர்த்தம். சிருஷ்டிசி அப்படின்னா படைத்தல். இறைவன் உலகை படைக்கின்றான், உயிர்களை படைக்கின்றான் என்று சொல்லி அந்த கருத்தில் சொல்லப்படும். ஒவ்வொரு அரசு மாறும்போதும் தங்களுக்கு ஏதோ நன்மை நடக்கப் போகிறது என்று எண்ணுவது மக்களின் பழக்கம். வெற்றி பெற்றவனை திட்டிக் கொள்கிற புறம் சிலர் இருக்கிறார்களே, யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, அவர்கள் பதவி நிலைக்க வேண்டுமே. பதவிக்கு வந்தவுடனே நோயாளி கூட சுறுசுறுப்பாக இயங்குவான். சூழ்ச்சியால் பதவி பெற்றவன் அதை கண்ணீரோடு ஒரு நாள் இழக்க வேண்டியிருக்கும். ஆட்சியை தவறாக அடைந்தவன் வீழ்ச்சிக்கும் தயாராக இருக்க வேண்டும். பிறரை அழ வைப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்கு காத்திருக்க வேண்டும். அரசியல் முன்னேற விரும்புகிறவன் தங்களுடன் பணி செய்வோர் மீது கோபம் வந்தால் உடனே காட்டிக்கொள்ளக்கூடாது. காத்திருந்து கழுத்தறுக்க வேண்டும் என்பது ராஜதந்திரம். ஒரு தலைவன் நான் கணித மேதையில்லை என்று ஒப்புக்கொள்வதில் பெருமை இல்லை. அப்படி இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய கவியரசு கண்ணதாசனுடைய அரசியல் கருத்துக்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைக்கப்படும். கருத்துக்களை கவனியுங்கள், படத்தையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.